ராஜா சார், அதே மாதிரி அஹ், ராணி madam and all of them, எனக்கு இந்த மாதிரி ஒரு வண்டர்ஃபுல் ஈவெண்ட்டுக்கு இன்வைட் பண்ணுறது. ஸோ எப்படின்னா, நம்ம ராம்நாடுல நிறைய டேலண்ட் இருக்கு. பட் அந்த டேலண்ட் வந்து ப்ராப்பராக ஹார்னஸ் பண்ணுறதில்ல. ஸோ அந்த டேலண்ட்டுக்கு தேவைப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரதில்லை. அந்த டேலண்ட்டுக்கு சப்போர்ட்டு கிடைக்கிறதில்ல. பட் லாஸ்ட் ஃபியூ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அஹ், ராஜீவ் சார், அதே மாதிரி நம்ம அஹ், ராஜா சார் வந்து ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க to improve and to give lot of opportunities. உங்களை எல்லாருக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறது. ரீசெண்ட்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஈவெண்ட் கூப்பிட்டாங்க. அதில் ஒரு ரைஃபிள் ஷூட்டிங். ஸோ இந்தியாவில் வந்து பெஸ்ட் ரைஃபிள் ஷூட்டர்ஸ் இருக்காங்க வேர்ல்டில். ஸோ வேர்ல்டில் நம்ம ஒலிம்பிக் மெடல்ஸ் பார்த்தீங்கன்னா வாங்கினது கம்மி தான் when compared other countries. But வாங்கின கம்மி மெடல்ஸ்ல ரெண்டு மூணு ஸ்போர்ட்ல தான் இருக்கு, ஆர் ரெண்டு மூணு கேம்ஸ்ல. So one of that game is rifle shooting. So rifle ஷூட்டிங்லையும் நம்ம நிறைய வாங்கியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி கேம்ஸ்க்கு இப்போ they are helping to improve. ஒரு ரைஃபிள் ஷூட்டிங் அகாடமி, அதே மாதிரி ஆர்ச்சரி அகாடமி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் அவங்க ப்ரொமோட் பண்றாங்க, ஹெல்ப் பண்றாங்க. Not just நம்ம ராஜா சார் மட்டும் இல்லை, அதே மாதிரி நம்ம கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ரொம்ப பண்றாங்க. இப்போ நீங்க முன்னாடி ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலே நமக்கு இல்லை அந்த கான்செப்ட். பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் வண்டர்ஃபுல்லாக இருக்கு. இப்போ நீங்க ராம்நாடுல நம்ம கலெக்டரேட் காம்ப்ளெக்ஸ்குள்ள பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல்ல பசங்க எல்லாம் சூப்பராக இருக்காங்க. They are doing very very well. அதே மாதிரி thanks to the Velumanickam group, ஒரு வேர்ல்ட் கிளாஸ் ஹாக்கி ஸ்டேடியம் எங்கே இல்லை, ஈவன் சென்னையில அந்த மாதிரி ஸ்டேடியம் இல்லை. அந்த மாதிரி ஒரு ஸ்டேடியம் நமக்கு அஹ், ராம்நாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ராம்நாடுல டிஃப்ரெண்ட் டேலண்ட்ஸ். அண்ட் இப்போ நாங்க செப்பரேட்டா ஒரு டோர்னமெண்ட் நடத்திட்டு இருக்கோம். ஸோ கிரிக்கெட் டோர்னமெண்ட் போயிட்டு இருக்கு. நாளைக்கு செமிஃபைனல் இருக்கு, நாளை மறுநாள் ஃபைனல். முப்பத்தி ரெண்டு டீம் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க இன் டோட்டல் Ramanathapuram அஹ், மாவட்டம் ஃபுல்லா. ஸோ முப்பத்தி ரெண்டு டீம்ல நாங்க எப்படி போட்டோம்னா, நிறைய ஃபர்ஸ்ட் டைமர்ஸ்க்கு சான்ஸ் கொடுத்தோம். ஸோ என்ட்ரி ஃபீஸ் நம்ம போட்ட சும்மா ஒரு தௌசண்ட் ருபீஸ் தான் போட்டோம். எதுக்காகனா நிறைய ஃபர்ஸ்ட் டைமர்ஸ் வந்து இப்போ சில கிரிக்கெட் டோர்னமெண்ட்ஸ் அஞ்சாயிரம் ஆறாயிரம் போடுவாங்க. ஸோ அது எப்படின்னா யார் யார் ஜெயிக்க முடியும் அவங்க தான் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. பட் நிறைய பீப்புள் வந்து டேலண்ட் இருக்கு, பட் பார்ட்டிசிபேட்டே பண்ண முடியல. ஸோ அவங்க எல்லாம் இந்த மாதிரி டோர்னமெண்ட்னால இப்போ நாங்க பார்த்துக்கோம். நாங்க பார்த்து ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிட்டோம். ஸோ ஒரு பர்சன் வந்து ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் ரெண்டு சைடு விளையாடுவார். நார்மலாக ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் பார்ப்போம், லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் பார்ப்போம். ஸோ நான் பார்த்த ஒரு பர்சன் இங்கே தான், நம்ம ராம்நாடு அவுட்டர் ஏரியா, ஒரு சின்ன வில்லேஜ். அவர் வந்து ரைட் ஹேண்ட் விளையாடுவார், லெஃப்ட் ஹேண்ட் விளையாடுவார் சேம் டைம். ஸோ ஒரே இன்னிங்ஸ்ல he shows all kinds of shots. So அந்த மாதிரி டேலண்ட் நமக்கு இருக்கு. ஸோ அது ஹார்னஸ் பண்றதுக்கு தான் இந்த மாதிரி இப்போ நான் ஒரு டோர்னமெண்ட் வச்சோம், அந்த மாதிரி டோர்னமெண்ட், இந்த மாதிரி டோர்னமெண்ட். ஸோ ப்ளீஸ் இந்த டோர்னமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஐ மீன் மேக்ஸிமம் யூஸ் பண்ணி please continue that. And one more thing, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்போர்ட்ஸ் கோட்டா இப்போ நிறைய கொடுக்குறாங்க. இப்போ நீங்க இருக்கீங்க, இப்போ ஐ மெட் சம் ஒரு ஃபுட்பால் பிளேயர். அவர் என்னன்னா ஸ்போர்ட்ஸ்ல இருந்தாலுமே நீட்ல நல்லா மார்க் வாங்கியிருக்காரு. பட் எல்லாருக்கும் அவங்க அந்த மாதிரி மார்க் வாங்க முடியாது. ஓகே, ஸோ அவர் மாதிரி மல்டி டேலண்டட் இருக்க இருக்க முடியாது. ஸோ அதனால நீங்க ஸ்போர்ட்ஸ்ல எக்ஸல் ஆனாலுமே you can get seats in engineering college and medical college. So அவ்வளோ தூரம் போக தேவையில்லை. என்னோட ஃபேமிலியிலேருந்து தான் நாங்கள் ரெண்டு சீட் வாங்கியிருக்கோம். எம்பிபிஎஸ்ல ரெண்டு சீட் வாங்கினோம் ஸ்போர்ட்ஸ் கோட்டால, தமிழ்நாடுல தான், not in other state. So நான் ஆந்திர பிரதேஷ், பட் என்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. ஸோ என்னோட மாமா பொண்ணு, அவங்களுக்கு வந்து free seat in government medical college Vellore. மாமா பையன் free seat government medical college Madurai. அவங்க ரோலர் ஸ்கேட்டிங்ல வாங்கினாங்க இந்த மாதிரி free seats. So Tamil Nadu government is giving so many options. முன்னாடி மாதிரி இல்ல. ஸோ மெடிக்கல் சீட்ஸ் இருக்கு, இன்ஜினியரிங்னா நிறைய சீட்ஸ் இருக்கு. நீங்க நல்ல ஸ்போர்ட்ஸ்ல எக்ஸல் பண்ணீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையில தான் உங்களுக்கு சீட் வாங்கலாம். So so many opportunities are there. And இப்போ நம்ம ஆனரபிள் சிஎம் சார் வந்து ஒரு புதுசா ஒரு ட்ரோஃபியை கொண்டு வந்திருக்காங்க. எவ்ரி இயர் வந்து சிஎம் சாரோட டோர்னமெண்ட் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நடத்துறாங்க. இங்கிருந்து ஸ்டேட் லெவலு, ஸ்டேட்ல பெஸ்ட் பிளேயர்ஸ் வந்து நேஷனல் லெவல் கூட்டு போறாங்க. So that's why there are so many opportunities. This is not பத்து வருஷம் முன்னாடி இல்லை. இப்போ ஸ்போர்ட்ஸுக்கு முன்னாடி யாரும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை, பட் இப்போ நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். So it is getting the attention it deserves. So all of you please, உங்களுக்கு அந்த ஸ்பார்க் இருந்தால் கண்டிப்பாக அது you try to develop it. இப்போ some people are there, they're best forwards, or some people are there நேச்சுரலாக பெஸ்ட் கோல் கீப்பர்ஸாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டேலண்ட் உங்களுக்கு இருந்தால் ப்ளீஸ் அதை பர்சியூ பண்ணுங்க. எஜுகேஷன் அஃபெக்ட் ஆகும் அப்படி ஒன்றும் இல்லை. So you can get a good career with sports also. And I don't want to tell about football. So football முன்னாடி எப்படின்னா because of the கிரிக்கெட்டோட இன்ஃப்ளூயன்ஸ்னால கம்மியாக இருந்தது. பட் இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. ஸோ நீங்க ஃபுட்பால் லீக் பார்த்தீங்கன்னா, if not even I P L மாதிரி இல்லை, but still there are so many people வாட்சிங் ஃபுட்பால் லீக். அதே மாதிரி நல்ல அமௌண்ட்டுக்கு they are getting in auction. So ஆக்ஷன்ல இப்போ கிரிக்கெட் பிளேயர்ஸ் எப்படி வாங்குறாங்களோ, they're taking football players also in auction. So அந்த மாதிரி we have moved to football. And North East, நீங்க நம்ம if you go to North East, North East Meghalaya, Mizoram பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுட்பால் தான். ஒரு ஆளும் பேட் உங்களுக்கு பார்க்க முடியாது. அசாம்ல பார்த்தீங்கன்னா எவ்ரி பத்து வீடுக்கு ஒரு கிரவுண்ட் இருக்கும். எல்லாமே ஃபுட்பால் பிளேயர்ஸ் எக்ஸலண்டா விளையாடுவாங்க. So the same thing is getting more and more. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ஃபுட்பால் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகுது. So that's why all of you please develop your talents. So நீங்க ஒரு உண்மையா ஃபுட்பால் இன்ட்ரெஸ்டட்னா கண்டினியூ பண்ணுங்க, பர்சியூ பண்ணுங்க, நல்ல கோச்சிங் வாங்குங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக நான் நாலு நாள் முன்னாடியே படித்தேன், ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல்ல football is also sport. So நீங்க ஃபுட்பால் பெஸ்ட் பிளேயர்னா ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல். ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் என்ன, கவர்மெண்ட் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும், ஸ்டைபண்ட் கொடுக்கும், உங்களுக்கு நல்ல கோச்சிங் கொடுக்கும், எல்லாமே கவர்மெண்ட் தான் கொடுக்கும். So that is also there now.
So my best wishes. And இன்னைக்கு நான் மேட்ச் பார்த்தேன், both the teams were excellent. Sethupathi அதே மாதிரி அஹ், நம்ம பெரியபட்டினம் டீம் ரெண்டுமே எக்ஸலண்ட்டாக விளையாடினாங்க. ஸோ இவங்க ஒரு ஒம்போதுனா எயிட் ஆர் நைன் கண்டினியூஸாக அடிச்சுட்டே இருந்தான். ஸோ I thought last வரைக்கும் டையே வரும்னு நினச்சேன், but it's okay. So it's it's all about அன்னைக்கு மேட்ச் தான். சி, ஸ்போர்ட்ஸில் தோல்வி ஆர் வெற்றி ஒன்றும் இல்லை, it's all about the best. So உங்களோட பெஸ்ட் எஃபர்ட்ஸ் கொடுங்க, அதுக்கப்புறம் leave to God. Okay, sometimes it happens. Sometimes இன்னைக்கு அவங்களோட நாள், நாளைக்கு உங்களோட நாள், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் ரிமெம்பர் that. உங்க ஒன்லி திங் என்னன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போடணும். Ensure that you give your hundred percent. நீங்க பெஸ்ட் எஃபர்ட் கொடுத்தீங்கன்னா, நான் கொடுத்துட்டேன், சரி, okay, over, don't think about it. நான் அந் நான் இப்போ இப்போ I tell that person's perspective. நான் ஸ்ட்ரைட்டா அடிக்காம கொஞ்சம் ரைட்டா அடிச்சிட்டு இருந்தா கோல் போயிருக்கலாம், லெஃப்ட்ல கொஞ்சம் அடிச்சா கோல் போயிருக்கலாம். So that if but is always there. So அது நம்ம யோசிக்கக்கூடாது. ஒன்ஸ் மேட்ச் முடிஞ்சதுன்னா ஃபர்கெட் அபவுட் it. வீட்டுக்கு போங்க, நல்லா டிவி பாருங்க. IPL மேட்ச் இருக்கு இன்னைக்கு, IPL பாருங்க. ஸோ கிரவுண்ட்ல அதெல்லாம் மறந்துடும். கிரவுண்டு வெளியே போக அப்புறம் நான் தோத்துட்டேன், நான் ஜெயிக்க முடியல, கேப்டன் எனக்கு சான்ஸ் கொடுக்கல, அதெல்லாம் யோசிக்கக்கூடாது. Okay, so wonderful play both the teams. So best of luck, do well, all the best.